நாங்கள் டீனேஜ் பிள்ளைகளுக்கு ஒரு கேம்ப் நடத்துவோம். டீனேஜ் பதிமூணு வயசுலேருந்து பத்தொன்பது வயசு வரைக்கும் பாய்ஸ் அண்ட் கேர்ள்ஸ் வருவாங்க. அவங்க வருஷத்துல ஒரு முறை மூணு நாள் கேம்ப் நடைபெறும். அது பதிவு செய்து மூணு நாளாக தங்கி இருப்பாங்க. அவங்களுக்கு கூட்டம் நடைபெற்றது. ஒரு நாள் சந்தியா ஜெப நேரம். ஆ ஆண்டவர் பிரத்யட்சமாக இறங்கி வந்தார். பிள்ளைகள் கண்ணீரோட நிறைய பேர் ஜெபிச்சாங்க. அந்த கூட்டம் முடிந்தது. ஒரு சின்ன ஸ்கூல்ல படிக்கிற இளம் வாலிப மகள், ஒரு பதினாலு வயசு பதினஞ்சு வயசு இருக்கும். அப்ப அங்கே உங்கள்கிட்ட பேசணும்னு வந்தான். என்னம்மா பேசணும்? இன்றைக்கு ஆண்டவர் இயேசு என்கிட்ட பேசினாரு அப்படின்னு சொன்னான். உன்கிட்ட பேசினாரா? ஓ, இயேசுவை பார்த்தியா? ஆமா பார்த்தேன். இயேசு அப்பா என்கிட்ட பேசினாங்க. என்ன பேசினாங்க அப்படின்னு கேட்டேன். என் வாட்சை பற்றி பேசினாங்க. வாட்சை பற்றியா? இது என்ன விதர்ப்பமா இருக்குது? தேசத்தை குறித்து பேசுறாருன்னா சொல்லி, கையில கட்டி இருக்கிற வாட்சை பற்றி பேசினாரு, நான் உடனே வாட்சை கழட்டி வச்சுட்டேன் அப்படின்னா. இது என்ன விதர்ப்பமா இருக்குது? இந்த பிள்ளை ஏதாவது தப்பான தரிசனம் கண்டிருக்குமோன்னு, இல்லை விளக்கமா எனக்கு சொல்லு அப்படின்னு கேட்டேன். அவ சொன்னா, நான் வந்து ஸ்கூல்ல படிக்கிறேன், நாங்கள் ஏழை குடும்பம், என் கூட எனக்கு ஃப்ரெண்டாக இருக்கிற பெரிய பணக்கார வீட்டு பொண்ணு. எனக்கு சில மாசத்துக்கு முன்னால் பர்த்டே வந்தது, பிறந்த நாள். என் ஃப்ரெண்டுக்கு தெரியும். அவங்க போய் அவங்க அப்பா அம்மா கிட்ட சொல்லி, என் ஃப்ரெண்டுக்கு பர்த்டே வருது, நல்ல வாட்ச் வாங்கி கொடுக்கணும்னு காஸ்ட்லியான ஒரு வாட்ச் எனக்கு வாங்கி கிஃப்டை பண்ணா. அந்த வாட்ச் பார்த்தா ரொம்ப அழகு. ஏன்னா இவ ஏழை குடும்பம். அந்த பிள்ளை கொடுத்த வாட்ச் நல்ல காஸ்ட்லியான வாட்ச். அதை கட்டிட்டு அவ சொன்னா, நான் வந்து எங்கள் வகுப்பில் இருக்கிற எல்லாத்துக்கிட்டையும் போய் என் வாட்ச் நல்லா இருக்குதா, நல்லா இருக்கு, என் ஃப்ரெண்டு வாங்கி கொடுத்தா, என் ஃப்ரெண்டு வாங்கி கொடுத்தான்னு சொல்லிட்டேன். டீச்சர்ஸ் வந்தாங்கன்னா, வாட்ச் நல்லா இருக்கா டீச்சர்? நல்லா இருக்குதே, என்னது? பர்த்டே கிஃப்ட்டு, என் ஃப்ரெண்டு வாங்கி கொடுத்தான்னு சொல்லி ஸ்கூல் முழுதும் சொல்லிட்டேன். ஹெட்மிஸ்டர்ஸ் வரைக்கும் சொல்லியாச்சு. எல்லாருக்கும் கொண்டு காமிச்சிட்டேன். என் ஃப்ரெண்டு வாங்கி கொடுத்தேன், என் ஃப்ரெண்டு வாங்கி கொடுத்தாரு, என் ஃப்ரெண்டுக்கு என் மேலே ரொம்ப அன்பு, என் ஃப்ரெண்டு வாங்கி கொடுத்த வாட்ச் என்ன எல்லாருக்கும் சொல்லிட்டேன். எங்கள் தெருவில் உள்ளவங்க, பக்கத்து வீட்டில் உள்ளவங்க, பிள்ளைகள் விளையாட வரல, அண்ணே வாட்ச் நல்லா இருக்கா? நல்லா இருக்குதே, யார் வாங்கி கொடுத்தா? என் ஃப்ரெண்டு, என் ஃப்ரெண்டு வாங்கி கொடுத்த வாட்ச் பாருங்க அப்படின்னு சொல்லி பக்கத்து வீடு, எதிர் வீடு, தெருவில் எல்லாருக்கும் சொல்லிட்டேன். எனக்கு ரொம்ப சந்தோஷம். சரி, அதுக்கும் இதுக்கு என்ன சம்பந்தம்? அதுதான் அங்கிள் என்ன நடந்தது அப்படின்னு கேட்டா, இன்னைக்கு ஜெபிச்சுக்கிட்டு இருக்கும்போது ஏசப்பா வந்தாங்க. அவங்க வந்து கேட்டாங்க, மகளே உன் ஃப்ரெண்டு ஒரு வாட்ச் வாங்கி கொடுத்தான்னு சொல்லி ஊருக்கெல்லாம் சொன்னியே, ஸ்கூல்ல எல்லாருக்கும் சொன்ன, டீச்சருக்கு சொன்ன, தெருவில் சொன்ன, எல்லாருக்கும் சொன்னியே, உனக்காக நான் உயிரையே கொடுத்தேன்னு சிலுவையில, என்னை பற்றி சொன்னியா?
என்னை பற்றி யாருக்காவது நீ சொன்னியா? உன் மேல எவ்வளவு அன்பு வைத்து என் ரத்தத்தை எல்லாம் சிந்தி என் உயிரையே உனக்காக கொடுத்தனே, நீ சொன்னியா? ஏசப்பா கேட்ட உடனே என் உள்ள உடைந்து விட்டு, என்னை மன்னிச்சிருங்க ஏசப்பா, என்னை மன்னிச்சிருங்க, வாட்சை கழட்டி வச்சுட்டேன், இனி நான் போய் சொல்லுவேன். நான் எங்க ஸ்கூல்ல இருக்கிற எல்லாருக்கும் சொல்லுவேன், எங்க டீச்சருக்கு சொல்லுவேன், எங்க தெருவில் உள்ளவங்களுக்கு சொல்லுவேன், எல்லாருக்கும் நான் சொல்லுவேன் ஆண்டவரே அப்படின்னு ஒப்பு கொடுத்தேன் என்று கண்ணீரோடு சொன்னாள். நீங்க சொன்னீங்களா? பக்கத்து வீட்டுல சொன்னீங்களா? பக்கத்து தெருவில் சொன்னீங்களா? எதிர் வீட்டுல உள்ளவங்களுக்கு சொன்னீங்களா? ஆண்டவர் சொல்ல, நான் உன்னை அனுப்புறேன், நீ போய் சொல்லு, நீ போய் சொல்லு. அதுக்கு தான் நான் உன்னை தெரிந்து கொண்டேன். நீ போய் சொல்லணும். அவர் அனுப்புகிற இடத்துக்கு போகணும். அவர் சொல்லுகிற ஆட்கிட்ட போய் சொல்லணும். நீ போய் சொல்லு. ஆண்டவர் சொல்லுகிறார். தாமதிக்கிற ஒவ்வொரு நிமிஷமும் மக்கள் அழிந்து கொண்டிருக்கிறாங்க. நம்ம தாமதிக்கிற ஒவ்வொரு நிமிஷமும் ஆத்மாக்கள் நரகத்தை நோக்கி போய் கொண்டிருக்கிறது. போய் சொல்லணும். முதலாவது இயேசுவோடு இருக்க அர்ப்பணித்துக் கொள்ளுங்க. ரெண்டாவது அவர் அனுப்புகிற இடத்துல போய் அவரை பற்றி சொல்லுங்க.